இதை நான் வந்து பார்க்குறது திமுக வந்து மிரட்டுறதுக்காக திருமாவளன் எல்லாம் பேசுகிறாருன்றது தான் எனக்கு தோணுது ஏதாவது ஒரு நிமிஷங்கண்ணா ஒரு நிமிஷங்கண்ணா ஏதாவது அவருடைய திமுகவில் அவர் ஏதாவது டிமாண்ட் வச்சுருக்கலாம் அல்லது அந்த டிமாண்டு அவரை ஏற்றுக்கொள்ளாமல் இருந்திருக்கலாம் இது வந்து திமுகவை மிரட்டுவதற்காக கூட்டணியில் இருக்கிற ஒரு கட்சியை மிரட்டுவதற்கான ஒரு தோணியாக யுக்தியாக தான் நான் பார்க்குறேன் அதான் சொல்கிறேன் ஒரு மிரட்டுவதற்கான யுக்தி இதுதான் நீ வரப்பா நான் யார்கிட்ட வேணாலும் போவேன் நீ வந்து பேச்சை ஒழுங்காக கேளு அப்படின்ற ஒரு மிரட்டுவதற்கான

தலைவர் கிடையாது அவர் ஒட்டுமொத்த பட்டியலின மக்களுக்கான தலைவரும் கிடையாது அவர் ஒரு சமுதாயத்தினுடைய தலைவர் அவ்வளோதான் அதனால் ஜாதியை பற்றி பேசுறதுக்கு அவர் சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும் எதுனா முதல்ல மாநாடு நடக்கட்டும் பார்க்கலாம் அதாவது இங்கே பாருங்கள் மது ஒழிக்கப்பட வேண்டும் என்பது தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு தாய்மார்களும் அவர்கள் இயங்கி கொண்டிருக்கிறார் மது எப்பொழுது ஒழிக்கப்பட வேண்டும் என்று இன்றைக்கி தமிழ்நாட்டில் மூளை முடுக்கெல்லாம் பட்டி தொட்டியெல்லாம் மது கஞ்சா போதைப்பொருள்கள் புறையூடி போயிருக்கிறது போதைப்பொருளை கடத்துவதே திமுகவினுடைய நிர்வாகிகள் கடத்தி கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் மது ஆலைகளை நடத்துவது திமுகவினுடைய பெரிய நிர்வாகிகள் மது ஆலைகள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள் அவங்க என்ன சொன்னாங்க டாஸ்மார்க் கடைகளை நாங்கள் படிப்படியாக குறைப்போனாங்க ஆனால் டாஸ்மார்க் கடைகளை திறந்து விட்டாச்சு மூளை மூளைக்கு இன்றைக்கி மகள் மன ஏன்னா மணமகிழ் மன்றங்கள்னு சொல்லி தனியாருக்கும் இன்றைக்கு அந்த டாஸ்மார்க்கு கடைகளை திறந்து விட்டாச்சு ஸோ இன்றைக்கு கிராமங்களில் பள்ளி இருக்குதோ இல்லையோ ஒரு கிராமத்தில் அங்கன்வாடி இருக்குதோ இல்லையோ அந்த கிராமத்தில் இரு வரவேற்பது என்ன வரவேற்கிறது உங்களை டாஸ்மார்க் கடை உங்களை அன்பாடுன்னு வரவேற்கிறது இதுதான் இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய சூழ்நிலையாக இருந்து கொண்டு இருக்கிறது தமிழ்நாட்டில் கிராமங்களில் ஒவ்வொரு கிராமத்துலேயும் முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு பேர் இளம் விதவிகளாக இருந்தோம் இதுக்கெல்லாம் யார் பொறுப்பு இந்த திமுக அரசாங்கம் தான் பொறுப்பு இன்றைக்கு ஒரு இளைய சமுதாயத்தை கெடுத்து சீரழித்து கொண்டிருக்கிறது இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் இந்த மதுவை ஒழிக்க வேண்டும் என்பதுதான் அனைவருடைய எண்ணமாக நான் தான் சொன்னேனே அவங்க வந்து இது வந்து அவர் கூட்டணிக்கு வந்து பேரம் பேசுறதுக்காக இருக்கலாம் சட்டமன்றத்தில் அடுத்து கூட்டணி வருது கூட்டணிக்கு ஒரு இறுக்கமான ஒரு டைட்டான பேரம் பேசுவோம் அப்படின்ற ஒரு பேசம் பேசுவாக இருக்கலாம் அல்லது அவர் ஒரு மிரட்ட தோணியாக கூட கடைபிடிக்கலாம்